எனக்கெல்லாம் எங்கள் அம்மாலாம் ஒன்று நான் சொல்லியிருக்கிறேன் இதை நிறைய நேரங்களில் ரெக்கார்டு வேறு பண்ணிங்கன்னா எப்படி பல விஷயத்த பேச முடியும் நாலாம் கிளாஸில் நான் ஃபெயில் ஆயிட்டேன் அதாவது ஏன் ஃபெயிலானன்றதை சொல்கிறேன் யாரும் அதை கேட்க மாட்டாங்க ஒரு குழந்தை ஏன் ஃபெயில் ஆகுதுன்றதை யாருக்கூட கேட்க மாட்டேன் எனக்கு என்ன பிரச்சனைனா நான் ஏன் ஃபெயிலானனா எனக்கு முன்னால் யாராவது பேச ஆரம்பித்தாலே அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சிடும் இது எவ்வளோ சிரமம் தெரியுமா டீச்சருக்கு கிளாஸை நடத்த முடியாதுங்க என்னை வச்சுக்கிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது எனக்கு தெரிஞ்சுருமே எனக்கு மேத்தமேட்டிக்ஸில் எண்பது மார்க்குக்கு பெருக்கல் கணக்கு வந்திருக்கு இருபது மார்க்குக்கு வகுத்தல் கணக்கு வந்திருக்கு எனக்கு பெருக்கல் கணக்கு தெரியும் அதனால் நான் அது போடலை தெரியாத அந்த வகுத்தல் கணக்கை ட்ரை பண்ணியிருக்கேன் அதில் பன்னெண்டு மார்க் வாங்கியிருக்கேன் மூணு மணி நேரம் முடிஞ்சு போச்சு ஃபெயில் விட்டாங்க எங்கள் அம்மா வந்து கேட்டாங்க அந்த டீச்சர் சொன்னாங்க பாருங்கன்னு ஏன் பா இவ்வளோ கொஸ்டின் எழுதலன்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க எனக்கு இதெல்லாம் தெரியும் நான் என்ன திமிரா பேசுது பாருனாங்க உட்காந்து நான் உடனே போட்டு தரேன் இருபது நிமிஷத்தில் போட்டு கொடுத்தேன் எண்பது மார்க் கொஸ்டின் உடனே பாஸ் பண்ணி விட்டாங்க எங்கள் அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க கணக்கு டீச்சர் அதுவும் கணக்கு டீச்சர் கிட்டே மற்ற தமிழ் டீச்சர்கிட்ட சொல்லியிருந்தா கூட எனக்கு பிரச்சனை இருந்திருக்காது கணக்கு டீச்சர்கிட்ட சொன்னாங்க இந்த பொண்ணு இருக்குதுல்ல நான் ரெட்டை ஜடை போட்டிருப்பேன் ஒரு ஜடையை பிடிச்சி விழுத்துட்டே சொன்னாங்க தோலை உரிச்சிருங்க இது ஏதாவது எதிர்த்து பேசுதுன்னா தோலை உரிச்சிருங்க கண்ணை மட்டும் விட்டுருங்க வீட்டில் நான் மிளகாப்பொடி போட்டுக்கேன் இப்படி பிடிச்சி விட்டுட்டே போதுங்க எங்கள் அம்மா அந்த ஜானிகான்கான் ரோடு முழுக்க போய்கிட்டே இருக்கிறேன் எங்கள் அம்மா போய் கேட்டேன் நான் அம்மாவா நீ அந்த டீச்சர்கிட்ட தோலை வர சும்மாவே உரிக்கும் நீ பர்மிஷன் வேற கொடுக்குற உரின்னு பொடி வேற போடுவியா கண்ணையை விட சொன்னேன்னு என்கிட்ட எங்கள் அம்மா திருநெல்வேலிக்காரங்க இங்கே தான் காயப்பட்டினம் ரொம்ப டெரர் எல்லா அம்மாவும் அப்படிதான் இருக்குமோ அது முக்கியமா திருநெல்வேலி அம்மா கொஞ்சம் ஜாஸ்தி டெரர் கைத்தட்டல் எல்லா திருநெல்வேலி அம்மாக்களுக்கும் சமர்ப்பணம் டெரரா என்ன செய்யும் எங்கள் அம்மா என்ன சொன்னேன் அப்படின்னா ஏன் ஏன் கண்ணை மட்டும் கூட சொன்னேன் கண்ணை நோண்டு சொல்றது தானே அப்படின்னா எங்க அம்மா சொன்ன ஒரே பதில் என்ன தெரியுமா எவ்வளோ ஆசைப்பார் கண்ணை பிடுங்கன்னா எப்படி படிப்ப படிக்கிறதுக்கு தான் இந்த கண்ணு எங்க அம்மா இந்த ரெண்டு கண்ணையும் விட்டு வச்சுட்டு படிக்கிறதுக்கு தான் சொல்லிட்டு சின்ன வயசுல எனக்கு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க இந்த கண்களை வேறு எங்கும் மேய விடாமல் கற்பதில் கவனம் வை அதற்காகத்தான் உன் கண்கள் உனக்கு இருக்கின்றன என்று சொல்லி தந்தவள் தாய் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க நம்மை வழிபடுத்தக்கூடிய ஆசிரியர்களையும் நம்மை வழிபடுத்தக்கூடிய பெற்றோர்களையும் நாம் கவனமாக உள்வாங்க வேண்டும் நம்மை வசை சொல்லுகின்றவர்களுக்கு எதிராக ஒரு வசை சொல் சொன்னாலே போதும் நம்முடைய கோபம் அடங்கிடும் எங்க தெரியுமா நீ ஜெயிப்ப வாழ்க்கை எப்ப தெரியுமா ஜெயிப்ப இன்னைக்கு நடந்ததை மறக்காத மறக்காம மனசுல வச்சுக்கோ யார் எந்த உதடுகளால் உன்னை கடினமாக பேசினாரோ அதே உதடுகளால் பாராட்டுரை வாங்குகின்ற வரைக்கும் எப்பொழுது நீ ஓய மாட்டாயோ அப்பொழுது வரைக்கும் உன்னுடைய வெற்றி நிலைப்பாடானது அல்ல நம்முடைய வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான சில விஷயங்கள் நமக்கு தெரிய மாட்டேங்குது பெற்றோர்களை உங்களுக்கு சொல்லுகிறேன் நம் குழந்தைக்கு என்ன தேவை என்பது நமக்கு தெரியலைங்க நமக்கு என்னென்ன கிடைக்கலையோ அதெல்லாம் நம் குழந்தைகளுக்கு தருகிறோம் நான் வந்து மெடிக்கல் டாக்டர் கிடையாது ஆனா நான் ஒரு லிட்டரரி டாக்டர் நான் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் இன்னைக்கு உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன் நீங்கள் என்ன பண்ணுங்க அந்த மருந்தை நாளை காலையிலேருந்து கொடுங்க இப்போ நேரமாச்சு முடிஞ்சால் இருந்து கொடுக்க ஆரம்பிங்க முடியாதவங்க நாளைக்கு காலையிலேருந்து கொடுங்க பெற்றோர்களுக்கான மிக முக்கியமான மருத்துவ குறிப்பு என்ன தெரியுமா நம்ம எல்லாருமே நம்ம குழந்தைக்கு எதை தெரியுமா இருக்கோம் எதை கொடுக்குறோன்னா விட்டமின் எம் கொடுக்குறோமா அப்படின்னா என்ன நீ எவ்வளோ நோண்டிகிட்ருந்தான் எப்படி என் பேச்சு கேட்பேன் நான் டீச்சரில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் எனக்கு முன்னால் விட்டமின் எம் என்றால் மணி காசு டப்பு துட்டு அவ்வளவு கொடுக்குறோம் எனக்கு என்னென்ன கிடைக்கலையோ எல்லாம் என் பிள்ளைக்கு கிடைக்கணும் வேண்டாங்க கொடுக்காதீங்க நிறைய காசு குழந்தைகளுக்கு கொடுக்காதீங்க நிறுத்துங்க இன்னிலிருந்து நிறுத்துங்க அதுக்கு பதிலாக விட்டமின் என் கொடுங்க விட்டமின் என்ன என்ன தெரியுமா விட்டமின் நோ நோ சொல்லுங்க நூறு விஷயம் கேக்குதா எழுபத்தஞ்சு விஷயத்துக்கு நோ சொல்லுங்க இருபத்தி விஷயத்துக்கு அப்புறமா பார்க்கலாம்னு சொல்லுங்க நீங்கள் எந்த விஷயத்திற்கு நோ சொல்லுகிறீர்கள் என்பதிலே நீங்கள் கவனமாக இருங்கள் அந்த குழந்தை ஆசைப்பட்டு கேட்கக்கூடிய விஷயங்களுக்கு நோ சொல்வதில் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்றால் மூன்று மாதத்திலிருந்தே அந்த நோ சொல்ல பழக வேண்டும் நீ எல்லாம் நினைச்சு பாக்குற இப்பவே வீட்டுல பிரச்சனை இதுல நோ சொல்ல வேற அம்மா அப்பா கத்து கொடுத்தா என் பாடு என்னன்னு ஒண்ணு சொல்றேன் எந்த ஒரு குழந்தை நோ சொல்ல சொல்லி வளர்க்கப்படுகிறதோ அந்த குழந்தை இம்யூனிட்டி பவரோட வளர்கிறது வெளியில் யாரேனும் நோ சொன்னால் அதை தாங்கக்கூடிய சக்தி அவர்களுக்கு கிடைக்கிறது வெறும் எஸ் எஸ் சொல்லி வளர்க்கக்கூடிய பிள்ளைகள் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் வாழ்க்கையில் உதிர்ந்து போகின்றன வாழ்க்கையில் அவர்கள் உதிர்ந்து போகக்கூடாது என்றால் அவர்களுக்கு சில விஷயங்களுக்கு நீங்கள் நோ சொல்லி பழகுங்கள் நான் யோசிச்சு பார்க்கறேன் லேர்னிங்ல என்ன அவ்வளவு சந்தோஷம் இருக்கு அது எப்படி அவ்வளோ சந்தோஷமானது லேர்னிங் அவ்வளோ சந்தோஷமானதா ஆமா சிந்திக்கிறது எவ்வளவு சந்தோஷமானது தெரியுமா சிந்திப்பது சந்தோஷமானது இந்த ரெண்டுத்தையும் நிறுத்தவே நிறுத்தாது வாழ்க்கை முழுக்கத்தை நிறுத்தா நிறுத்தாத கலீல் கிப்ரான் சொல்லுகிறான் பெற்றோர்களை பார்த்து பெற்றோர்களே உங்கள் குழந்தையை நீங்கள் கற்ற ஆசிரியரிடம் ஒப்படைத்து விடாதீர்கள் கற்கின்ற ஆசிரியரிடம் ஒப்படையுங்கள் என்று பேசுகிறார் கற்றுக்கொண்டே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் உங்கள் குழந்தைக்கு சரியான வழியை காட்ட முடியும் கற்று முடித்தவர்கள் எதையும் கற்றுக் கொடுத்து விட முடியாது கற்றுக்கொள்வது என்பது எவ்வளவு அற்புதமான விஷயம் என்பதற்காக சொல்லுகிறேன் சாக்ரட்டிஸ் ஒரு தருத்தம் தெரியுமா யார் ஒரு தத்துவ ஞானி அவன் அவனுடைய தத்துவம் சொல்லு பார்ப்போம் ஒரு தத்துவம் யாருக்கும் தெரியாதுங்க சாக்ரட்டிஸ் தத்துவ ஞானின்னு தெரியும் தத்துவ ஞானின்னு சொல்றாங்க அவனுடைய தத்துவம் என்ன தெரியுமா ஒன்னும் இல்ல ரேசிங் கொஸ்டின் கேள்விகளை எழுப்பபவன் சாக்ரட்டிஸ் வாய் வாய் நாட் இவ்வளவுதான் சாக்ரட்டிஸ் இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்தான் இப்போ ஆப்பிள் விழுகிறது மரத்தில் இருந்து ஆப்பிள் விழுகிறது தகவல் வாய் அப்படின்னு கேட்டாதான் எஜுகேஷன் வாய்னு கேட்கணுங்க வாய்னு கேட்டது யாரு சாக்ரடீஸ் கேட்கல நியூட்டன் கேட்டான் வாய்னு கேட்டவன் நியூட்டன் கேட்க சொன்னவர் தான் சாக்ரடீஸ் கேட்டவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்கள் அவன் குரு இவன் செயல்பாட்டிலே இறங்கியவன் வாய்னு கேட்டான் கிராவிட்டியை கண்டுபிடிச்சான்

அவர் குரல் கொடுத்து கேட்டாரா நண்பனே பியூட்டிஃபுல்லா இருக்கேன் உன்னுடைய சாங் அவங்க இருந்து அவன் சாங்கை நிறுத்திட்டு அவன் கேட்டானா யாரது நான் தான் சாக்ரட்டிஸ் ஓ சாக்ரட்டிஸ் நன்றாக இருக்கிறாயா ஆ இருக்கிறேன் நீ ஏதோ ஒன்று வாசிச்சாயா அந்த பாட்டு எனக்கு தெரியும் என்ன ஆர்கன்ல அதை வாசிச்ச நீ அதுவா அது மவுத் ஆர்கன் தோழனே என்ன பாரு நாளை மறுநாள் விஷம் குடிச்சு சாவ போறான் கிழமை அவன் யோசிச்சான் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம் ரெண்டு நாளைக்கு அவன் என்ன கேட்டா தெரியுமா ஏ தோழனே எனக்கு அந்த இசை கருவியை வாசிக்க கற்றுக் கொடுக்கிறாயா உடனே அவன் ரெண்டு கத்துக்கிட்டு என்ன பண்ண போற சாக்ரடிஸ் சொன்ன பதில் தான் குழந்தைகளை உங்களுக்கான பதில் சாக்ரடிஸ் சொன்னான் நான் சாகும் போது எனக்கு மௌத்தார்கன் வாசிக்க தெரியும் என்கின்ற ஒரு எண்ணம் போதாதா சாகும் போது கூட இது எனக்கு தெரியும் அப்படிங்கிற எண்ணம் போதாதா இதனால் எனக்கு என்ன கிடைக்கும் இதனால் எனக்கு என்ன கிடைக்கும் இதனால் எனக்கு என்ன கிடைக்கும் என்பது அல்ல கல்வி கல்வி என்பது எதுவும் கிடைக்காது ஆனால் அதை தெரிந்து கொள்வதில் ஒரு சந்தோஷம் வருது பாரு நான் உலகத்திலேயே நான் ரிசீவ் பண்ண ரெண்டு தேங்க்ஸ் குழந்தைகளை டீச்சர் என்னால் மறக்கவே முடியாது ரெண்டு தேங்க்ஸ் ஒன்னு என்னுடைய மகன் நான்கரை வயது உனக்கும் உன்னுடைய உன்னுடைய பழைய விஷயங்கள் ஞாபகம் வரும் பாரு உங்களுக்கும் ஞாபகம் வரும் பாருங்க நமக்கு மணி பார்க்க கத்துக் கொடுத்தவங்கள மறக்க முடியாது கத்து கொடுத்துருப்பாங்க மறக்க முடியுமா யாருங்கிற ஞாபகம் இருக்கா யாரும் உங்களுக்கு டைம் பார்க்க கத்து கொடுத்தார் ஒரு நாள் என் பையன் வந்து இது எப்படிமா என்னம்மான்னு கேட்டான் நான் உனக்கு சொல்லி கொடுத்தேங்க டைம் பார்க்கறத சொல்லி கொடுத்தேன் பையன் வெளியில போய் விளையாடிட்டு ஓடி வந்து என் கால்களை அணைத்துக்கொண்டு அப்படின்னா ஏண்டான்னு கேட்டேன்

கண்ணிலெல்லாம் கண்ணிருங்க மேம் தேங்க்ஸ் என்னப்பா இவங்க நான் பார்த்த மாதிரி இருக்கேன் செகண்ட் இயரில் கற்றுக் கொடுத்தேன் மேம் நான் தான் மேம் பேர் சொல்லிட்டு எதுக்கு தேங்க்ஸ் இப்போ எனக்கு தமிழ் எழுத படிக்க தெரியும் மேம் தேங்க்ஸ் ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுப்பது என்பதே எனக்கு இவ்வளவு பேரின்பமாக இருக்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை கற்றுக் கொண்டால் அது எவ்வளவு பேரின்பம் என்பதை தான் அந்த குழந்தைகளுடைய கண்களிலே நான் மின்னலாக பார்த்தேன் கற்றுக்கொள்ளுங்கள் குழந்தைகளை உலகத்தில் ஜெயிப்பது என்பது ரொம்ப சாதாரணமான விஷயம் ஆனால் எதை கற்றுக்கொண்டு ஜெயிக்கிறோம் என்பது தான் பல நேரங்களில் நம்மை ஜெயிக்கக்கூடிய ஒன்று ஏதோ ஒன்று நம்மிடத்தில் தான் இருக்கிறது ஆனால் அதற்கான அடையாளம் நமக்கு தெரிவதில்லை என்னுடைய அம்மா நான் தான் சொன்னேன் இந்த ஊர்காரங்க தான் ஒரு முறை என்கிட்ட சொன்னாங்க நான் மறக்கவே முடியாதுங்க நான் உங்களுக்கு அதை கடத்திட்டு போறேன் என் அம்மா சொன்னாள் ஒரு முறை ஒருத்தனுக்கு ரொம்ப பசிச்சுதான் பசிக்குதேன்னு நினைச்ச உடனே அவனுக்கு சோறு வந்துருச்சான் சாப்பிட்டானா தண்ணி அப்படின்னு உடனே தண்ணி வந்துருச்சான் தண்ணி குடிச்ச உடனே டயர்டா இருச்சான் ஸ்வீட்ஸ் ஏதாவது இருந்தால் நல்லா இருக்குமே நான் ஸ்வீட்ஸ் வந்துருச்சான் ஸ்வீட்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு உடனே கட்டில் வந்துருச்சாம் படுத்துட்டான் கை கால்லாம் எல்லாம் வலிக்குதே அப்படின்னு உடனே தேவதைகள் வந்துட்டாங்களாம் கால் கை அமுக்கு இருக்கு தூங்கிட்டான் முழிச்சு பார்த்தா நட்ட நடு காட்டுல கட்டில கிடக்குறான் ஒரு மரத்துக்கு கீழே உடனே பார்த்துட்டு பயந்து நாய் நறியெல்லாம் வந்துருச்சுன்னா நாய் நறிலாம் வந்துருச்சாம் நாய் நரி நம்மள சாப்பிட்டுருச்சுன்னா நாய் நறி சாப்பிட்டுருச்சான் கதை முடிஞ்சது அவன் எது ஏன் அப்படி செய்தது எல்லாம் ஏன் அப்படி நிகழ்ந்தது என்றால் அவன் நின்று கொண்டிருந்ததும் படுத்து கொண்டிருந்ததும் கற்பக மரத்திற்கு கீழ் எது நினைக்கிறானோ அது நடக்கும் இப்போ நான் எனக்கோ உங்களுக்கோ எந்த கற்பக தருவோம் கண்ணில் கிடைக்காது ஆனால் நம்முடைய மனம்தான் குழந்தைகளை நம் கற்பக தருவோம் எது உன் மனம் நினைக்கிறதோ அது உன் வாழ்க்கை உன் காலடியில் கொண்டு வந்து போடும் எதை நினைக்கிறாய் என்பதிலே நீ கவனமாக இரு உன் கவனம் சிதறுகிறது பாய்ஸ்க்கு சொல்ற உன் கவனம் சிதறுகிறது யாருக்கு கவனம் சரியாக இருக்கிறதோ அவர்கள் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் கவனத்தை சிதறுகின்றவர்கள் வாழ்க்கையை சிதறடிக்கிறார்கள் ஒரே நிமிஷம் ஒரே வினாடி தான் கவனம் சிதறினா ரோட் ஆக்சிடென்ட் ஒரு நிமிஷம் தான் செதறனா ட்ரெயின் மிஸ் ஒன் அவர் தான் செதறிடுச்சனா எக்ஸாம் எழுத முடியாது ஒரு நாள் தான் கழுத்து போடலனா சீனியாரிட்டி கிடைக்காது ஒன் இயர் ஃபெயில் ஆனவங்களை போய் கேட்டு பாருங்க என்னன்னு தெரியும் கவனத்தை சிதற வாழ்க்கை சிதறுகிறது கவனத்தோடு நடக்கட்டும் உன் கவனத்தை மட்டும் சிதற ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வாத்தியார் வந்து கிளாஸ் எடுத்துட்டே இருக்கும்போது சொன்னாராம் நீ வந்து இந்த பீக்கர்ல ஒரு ஆசிட் வச்சிருக்க அந்த ஆசிடை எடுத்து வாயில போட்டு தொட்டு பார்த்துட்டு என்ன டேஸ்ட்டுன்னு எழுதி வை நான் பிரின்சிபல் ரூம் வரைக்கும் போயிட்டு ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சர் எல்லாரும் ஓகே சார் டீச்சர் வெளில போனால் போதும் அவங்களுக்கு ஓகே சார் ஒருத்த மட்டும் கேட்டான் சார் ஆசிடுங்கிறீங்களே தொல்லாமா வாயிலன்னு டேய் விஷமாக கொடுப்பேன் தொட்டு எழுதுறா அப்படின்ட்டு போயிட்டார் அவர் எல்லாரும் வந்து புளிப்புன்னு எழுதி வச்சாங்க மாஸ்டர் உள்ள வந்தார் என்னடா என்ன டேஸ்ட் அப்படின்னாரு புளி புளிப்பா இல்லையே அப்படி நேராக போய் பீக்கர்லேருந்து அவர் வாயில் வச்சுட்டு டேஸ்ட்லெஸ்னு எழுதினார் எல்லாம் இல்லை இல்லை சார் புளிப்பு சார் டேய் புளிப்பு இல்லைடா டேஸ்ட்லெஸ்னா உடனே எல்லாரும் மறுபடியும் வேணாம்னா டெஸ்ட் பண்ணி பார்க்கறேன் சார்னு எல்லாரும் மறுபடியும் ஒரு சொட்டு வாயில் போட்டுக்கிட்டாங்க ஒரு பையன் மட்டும் போடலை அந்த முப்பது பேரில் ஒருத்த மட்டும் சார் புளிப்பு தான் சார் டே நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன் இல்லைன்னு நீ என்னடா புளிப்புங்கிற ஏ புளிப்பு தான் சார் பசங்கெல்லாம் பாதி பீக்கர் காலி பண்ணிட்டாங்க மறுபடியும் டேஸ்ட் பண்ணி இவன் சொன்னால் இல்லை சார் புளிப்பு தான் சார் எப்படிடா சொல்ற நான் டேஸ்ட் பண்ணது எல்லாரும் பார்த்தாங்க இப்போ நான் தப்புங்கிறியா நான் டீச்சர் தப்பா இல்லை சார் நீங்கள் தப்பு பண்ண மாட்டீங்க ஆனால் ஒன்றே நடந்துருச்சு சார் நீங்கள் டேஸ்ட் பண்ணவே இல்லை சார் டேய் கையை போட்டு வாயில் வச்சேனடா இல்லை சார் நீங்கள் போட்ட விரல் வேற வாயில் வச்ச விரல் வேற சார் நான் இதுக்கு பேர்தான் கவனம் அவரை ஆள்காட்டி விரலை பீக்கர்குள்ளே விட்டுட்டு நடு விரலை எடுத்து வாயில வச்சிருக்காரு அவருக்கு டேஸ்ட்லெஸ்ஸாக தான் இருந்திருக்குது எல்லோரும் ஆசிரியர் செய்வதை சொல்வதை கேட்டார்களே தவிர இவன்தான் செய்வதை பார்த்தான் பார்ப்பது கவனம் கான்சென்ட்ரேஷனோட யார் இருக்கிறீங்களோ அவன் தான் ஜெயிக்கிறான்